Jai Sairam. Welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் உங்களுக்கு ஆசைப்பட்ட வேலை, நீங்கள் என்ன வேலை போகணுன்னு ஆசைப்படுறீங்க, அது எந்த வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, இன்டர்வியூ போயிட்டு ரிசல்ட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச வேலை அமையணும், இது எல்லாத்துக்காக தான் ஒரு ஒரு சின்ன பரிகாரம் நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். விநாயகர் பெருமானை வழிபட்டு தான் அந்த பரிகாரம் நாம் செய்ய போகிறோம். என்னோட இந்த பதிவு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். எல்லோருக்குமே நம்ம ஆசைப்பட்ட வேலை கிடைக்கிறது இல்லை, அதுக்கு மேலே வந்து வேலை கிடைச்சாலும் அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நாம் நினைப்போம். மனதுக்கு பிடிச்ச வேலை செய்யும்போது அதில் இருக்கிற சுமை கூட நமக்கு தெரியாது. எவ்வளோ கஷ்டமான வேலை இருந்தாலும் நாம் இஷ்டப்பட்டு அதை செய்வோம். நம் நம்மனால வந்து முன்னேற்றம் வந்து அதில் வந்து நம்ம நம்ம அடைவோம். அதனால நல்ல வேலையும் ஆசைப்பட்ட திருப்தியான வேலை நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக விநாயகர் பெருமானுக்கு செய்கிற வழிபாடு தான். பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலையின் மீது அதிக பிரியம் இருக்குது. அந்த கற்பூரவள்ளி இலையை பார்த்தீங்கன்னா விநாயகரோட ஸ்வரூபம் இருக்கும். அதனால ஒன்பது கற்பூரவள்ளி இலைகளை வந்து நீங்கள் மாலையாக கோர்த்து விநாயகருக்கு போட்டுட்டு, அதாவது புதன்கிழமைகளில் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக ஆசைப்பட்ட வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா புதன்கிழமை கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. அது அது வந்து உங்களுக்கு வேலைக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்றதுக்கு விநாயகர் பெருமான் கண்டிப்பாக உதவுவார். அதே போல் கற்பூர இலைகளுக்கு பதிலாக ஒன்பது செவ்வாழை பழங்களை மாலையாக கோர்த்து பனிரெண்டு வாரங்கள் விநாயகர் பெருமானுக்கு சாற்றி நீங்கள் வழிபடலாம். அதாவது கற்பூரவள்ளி இலையை விட செவ்வாழைக்கு அதிக சக்தி இருக்குது. இந்த ஒன்பது செவ்வாழை பழங்களை இடைவெளி விட்டு நூலில் வந்து மாலை போல் க கோர்த்துக்கோங்க. அதே போல் இந்த விநாயகர் பெருமானுக்கு மாலையாக போட்டு வாரந்தோறும் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அதாவது தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் வந்து நீங்கள் வழிபட்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைச்சு வழிபாட்டை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். இது போல் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் தவறாமல் செஞ்சு வரும்போது பனிரெண்டு வாரத்துக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேலை, நீங்கள் என்ன வேலை நினைச்சீங்களோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்டர்வியூ போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு பிடிச்ச வேலை அமையும். வேலை தேடி நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக விநாயகர் பெருமானோட நல்லாசி உங்களுக்கு கிடைக்கும். வாரந்தோறும் இந்த விரதம் இருந்து, அதாவது விரதம்னா நீங்கள் வந்து அசைவ உணவு மட்டும் எடுத்துக்காம பிள்ளையாரை முழு முழு மனதார ஏற்று நம்பி இந்த ஒன்பது செவ்வாழை பழத்தை வந்து மாலையாக சாற்றி உண்மையான பக்தியோட நீங்கள் வந்து வேண்டி வணங்கி வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த வேலையும் இஷ்டப்பட்ட வேலையும் மன நிறைவுடன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த விநாயகருக்கு வந்து நீங்கள் மாலை போடுற அன்னைக்கு மட்டும் நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிடாதீங்க. அந்த பன்னிரெண்டு வாரமும் அந்த புதன்கிழமை நீங்கள் அதவே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச வேலை அமையும். இதை வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. செஞ்சுட்டு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது சந்தேகம்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுக்குறேன், ரிப்ளை பண்ணுவேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோட thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.